ஏமா இந்த நடுவுல என்ன தண்ணி கிடக்கா? அங்க தண்ணி கிடக்கா? அது என்ன அந்த பேர் இருக்கா? புடிச்சுக்கிறோமா? வாங்கம்மா வாங்க, இங்க வாங்க. இந்த நாங்கெல்லாம் வெயில்ல நிக்கிறோம், நீங்க மட்டும் எப்படிங்க? வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, முன்னால வாங்க, வாங்கப்பா வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க.
அண்ணா முருகனே, அங்க நிக்கிறவங்கள எந்திரிக்க சொல்லுங்க. முருகனே போனேன், எல்லாத்தையும் எந்திரிச்சு.
இதய தெய்வம் புரட்சி தலைவர், இதய தெய்வம் புரட்சி தலைவர் அவர்களை வணங்கி அவர்கள் வழியில் கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தை ஆளப்போகிற முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற மிகப்பெரிய ஊழலை கண்டித்து, நிர்வாக சீர்கேடையும் கண்டித்து, இன்றைக்கு மேயர், மண்டல தலைவர் இல்லாமல், நிலைக்குழு தலைவர் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற மாநகராட்சியில் மதுரை மாநகராட்சி மட்டுமே நடக்கிறது என்பதை வெளிக்காண்கின்ற வகையில் இதுவரை ஏறத்தாழ 2 மாதங்கள் நடத்தவில்லை. 3வது மாதம் வருகிறது. 3 மாதத்துக்குள் நடத்தவில்லை என்றால் இந்த மாநகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினர்கள் பதவி இழக்கக்கூடிய நகர்பாலிகா சட்டத்தின்படி இந்த கூட்டத்தை கட்டாயம் நடத்தியாக வேண்டிய கால சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்கிற அரசு இருக்கிறது என்பதை நினைவூட்டுகின்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி தந்து, இந்த ஆர்ப்பாட்டத்தை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் இந்த ஜெயம் தேட்டர் அருகாமையிலே நடத்த வேண்டும் என்று பணித்த நம்ம கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்து அற்புதமாக உரை நிகழ்த்தி தான் மேயராக இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தோம் என்பதையெல்லாம் அடுக்கடுக்காக தொடர்ந்து மக்களுக்கு வழங்கிய நல்ல பல திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லி, எங்கே இறுதியாக ஒரு குட்டி கதையும் சொல்லி விடைபெற்று சென்றிருக்கின்ற அருமை அண்ணன் முன்னாள் மேயர், புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர், போற்றுவதற்கும் பாராட்டுவதற்குரிய அருமை அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களே, இந்த மதுரை மாநகராட்சியின் ஊழலை வெளிக்கொண்டு வந்து தொடர்ந்து 2 ஆண்டு காலமாக தொடர்ந்து வலியுறுத்தி மாநகராட்சியில் நடைபெறுகிற ஊழல்களை வெளிக்கொணர்கின்ற வகையில் மாவட்ட உறுப்பினர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இதை தொடர்ந்து வலியுறுத்தி மாவட்ட கூட்டங்களில் அன்றைக்கிருந்த மாநகராட்சியுடைய ஆணையாளருக்கு மனு கொடுத்து அதன் மூலமாக இது வழக்கு தொடுக்கப்பட்டு அதன் மூலமாக இன்றைக்கு தீர்வு கிடைக்கின்ற அளவுக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை நடத்திய அடிப்படையில் இன்றைக்கு மாநகராட்சியை ஸ்தம்பிக்க வைத்த போற்றுதலுக்கும் பாராட்டக்கூடிய மாநகராட்சியுடைய எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்துடைய துணைத் தலைவர், மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞருடைய ஆற்றல் மிக்க செயலாளர், பகுதி செயலாளர் பாசமிகு சகோதரர் சோலையம் ராஜா அவர்கள்.